கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 103வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது எழுதின சங்கீதம். இந்த சங்கீதத்தை ஒரு விசேஷமான சங்கீதம் என்றும் சொல்லலாம். ஏனென்றால் நம்ம எல்லாரும் நம்ம சபை ஆராதனை முடிந்தவுடன் இணைந்து ஒரு வசனத்தை சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று. அந்த வசனங்கள் தான் இந்த சங்கீதத்தின் முற்பகுதியில் அமைந்திருக்கிறது. இந்த முழு சங்கீதத்திலையும் தேவன் எப்படிப்பட்டவர், அவரை நம்ம எப்படி ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்பதை பற்றி தாவீது தெளிவாய் எழுதியிருக்கிறார். இந்த சங்கீதத்தில் மொத்தம் 22 வசனங்கள் உள்ளன. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 13வது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்களும் வேதத்தை கையில் வைத்திருப்பீர்களானால் நிச்சயமா என்னோடு கூட பின்தொடர்ந்து அந்த வசனத்தை வாசித்து பாருங்கள். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த வசனத்தில் என்ன சொல்லுகிறார்? ஒரு தகப்பன் எப்படி தன்னுடைய பிள்ளைகளுக்கு இரங்குகிறாரோ அப்படிதான் தேவனும் அவருக்கு பயந்தவர்களுக்கும் இரங்குகிறார். மேல 11வது வசனத்தையும் கீழே 17வது வசனத்தையும் நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது மீண்டும் இதே வார்த்தையை தான் சொல்லுகிறார். கர்த்தருக்கு பயப்படுதல், அவருக்கு பயந்தவர்கள் மேல் அவருடைய கிருபை இறங்குகிறது என்று. அப்போ தேவனுக்கு பயப்படுதல் என்பது நம்ம வாழ்க்கையில ரொம்ப அவசியம். ஏனென்றால் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று. நம்ம எதை செய்தாலும் நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு பயந்து செய்ய வேண்டும். நம்ம வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், படிக்கிற இடமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், நம்மளை நம்பி தந்திருக்கிற ஒரு பொறுப்பா இருக்கட்டும், நம்ம ஊழிய பாதையா இருக்கட்டும், எதை செய்தாலும் தேவன் நம்மை கவனித்து கொண்டிருக்கிறார், நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு உத்தம இருதயத்தோடு கூட அவருக்கு பயந்து நம்ம நடக்கும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். வேதத்துல இப்படிதான் நம்ம ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 21வது வசனத்துல நீங்க வாசிக்கும் பொழுது, மருத்துவச்சிகள் கர்த்தருக்கு பயந்ததுனால தேவன் அவர்களுடைய குடும்பத்தை தலை தோங்க செய்தார் என்று. இந்த சம்பவம் எகிப்து ராஜா எபிரேய ஸ்திரீகளுக்கு விதிக்கப்பட்ட ஒரு சம்பவம். எகிப்து ராஜா எபிரேய ஸ்திரீகள் மத்தியில ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார். அந்த எபிரேய மருத்துவச்சிகளிடத்துல சொல்லுகிறார், எபிரேய ஸ்திரீகளுக்கு பிறக்கிற எல்லா ஆண் பிள்ளைகளையும் நீங்கள் கொலை செய்ய வேண்டும், பிரசவ நேரத்திலே இந்த குழந்தைங்களை நீங்க கொன்று விட வேண்டும் என்று மருத்துவச்சிகளுக்கு அறிவுறுத்துகிறார். ஆனால் இந்த மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததுனால அவங்க அப்படி செய்யல. கர்த்தர் நம்மை பார்க்கிறார் என்ற ஒரு உத்தம இருதயத்தோடு கூட இந்த மருத்துவச்சிகள் இருந்ததுனால அவங்க அப்படிப்பட்டதான ஒரு பாவத்தை செய்யல. அதனாலதான் தேவன் அவர்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்தார், அவர்களுடைய குடும்பத்தை தலை தோங்க செய்தார், அவர் சந்ததியை ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நீங்களும் உங்க வாழ்க்கையில தேவனுக்கு பயந்து நீங்க எல்லா காரியங்களையும் செய்யும் பொழுது தேவன் உங்க பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் சந்ததிகளையும் உங்க குடும்பத்தையும் தேவன் தலை தோங்கி இருக்க செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார், அவர் இரக்கம் உள்ளவர். ஒரு தகப்பன் எப்படி பிள்ளைகளுக்கு இறங்குகிறாரோ அதே போல ஆண்டவர் நமக்கு இறங்குகிறவராய் இருக்கிறார். அவர்களுக்கு பயந்தவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கிறவராய் இருக்கிறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில நீங்க எதை செய்தாலும் தேவனுக்கு பயந்து செய்யும் பொழுது தேவன் உங்க சந்ததிகளை ஆசீர்வதித்து உங்க குடும்பத்தை தலை தோங்க செய்வார். கண்களை மூடி இணைந்து ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவர் இந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை இந்த நாள் மட்டும் உமக்கு பயப்படாமல் துணிகரமாய் பாவத்தை செய்திருப்பார்களானால், இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை அவர்கள் எடுப்பார்களானால் தேவன் நிச்சயமாகவே அவங்க குடும்பத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமக்கு பயந்து நடக்கிறவர்கள் மீது தேவனுடைய கிருபை இறங்குகிறதப்பா. அளவில்லாத உம்முடைய நன்மையினால் அவர்களை திருப்தியாக்குகிறீர், அவருடைய குடும்பத்தை தலை தோங்க செய்கிறீர். அப்படியே நீர் இவர்களுக்கும் செய்யும்படிக்காக, இவர்களுடைய சந்ததிகளையும் தலை தோங்க செய்யும்படிக்காக நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே, நீர் அப்படியாய் செய்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் சாட்சியாய் நிறுத்தும்படிக்காய் செபிக்கிற பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, தேவனுக்கு பயந்து நடங்கள். அவருக்கு பயந்து நீங்க நடக்கும் பொழுது தேவன் உங்க குடும்பத்தை தலை தோங்க இருக்க செய்வார். கர்த்தர் இந்த வசனத்தின்படியே உங்களுக்கு இறங்குவார். God bless you.